எல்லாருக்கும் வணக்கம். வடிவேலான வடிவேலவனா அம்மம்மா செவர்கொடி பலாகனா கந்தூர் வடிவேலா செவர்கொடி பாலா.
அது பாட்டு வச்சிருக்க, நீ பாட்டு ஆடப்பா.
மேல கொழுவுது இல்ல.
ஒரு சொட்டு தானே விழுகுது.
ஆமா, கருவா புண்டை வாயில
காட்டெருமை.
ஏன் பாடுது
ஆ?
பாட்டு ஏமாத்தெல்லாம் மறுக்கட்டு.
மேல ரெண்டு கூட தண்ணி ஊத்தி விடுவா.
செந்தூர் வடிவேலா செவர்கொடி பாலா கொரினேன் உந்தன் பாதமே எனதாண்டவா கொரினேன் உந்தன் பாதமே. பவாடி வேலனே பாவடி வேலனா வந்தாடு தீரனா பாவடி வேலனா வந்தாடு தீரனா சுத்திமதில் கோபுரமா ரத்தின சிம்மாசனமா சுத்திமதில் கோபுரமா ரத்தின சிம்மாசனமா அங்கு வரும் ஜனங்களை பாராய் வைகுண்டா தேவா ஜனங்களை பாராய் பவவாடி வேலனே. வெற்றி கொடி வேலனடி எங்கள் முருகேசனம்மா. வெற்றி கொடி வேலனடி எங்கள் முருகேசனம்மா. ஊடா கொடி பிடுங்கி உன்னிதமாய் ஊஞ்சல் கட்டி ஊடா கொடி பிடுங்கி உன்னிதமாய் ஊஞ்சல் கட்டி சந்திரவடி வேலண்ணா
அந்த ஆலாமரம் இளம பொண்ணம்மா துளிர் அடிக்க துளிர் அடிக்க ஏன் பணையோ இளம பொண்ணம்மா நான் வச்சிருந்தேன்.
அந்த அத்தி மரம் இளம பொன்னம்மா துளிர் அடிக்க துளிர் அடிக்க என்னையோ இளம பொன்னம்மா நான் வச்சிருந்தேன். அந்த புங்க மரம் இளம பொன்னம்மா துளிர் அடிக்க துளிர் அடிக்க ஏன் பிறந்தவனே இளம பொன்னம்மா நான் வச்சிருந்த கத்திரிக்காய் குடக்காரி அக்கக்க காலையில வேலைக்காரி வெள்ளரிக்காய் குடக்காரி அக்கக்க வெடிய வெடிய வேலைக்காரி. ஏயோ ஏயோ
ஏய் ஏய் ஓங்கி அரைஞ்சு போடு, நிறுத்தப்பா.
ஏ
என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
ஆ டான்ஸ் ஆடுறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கிற? நீ இப்ப ஆடுனது பேர் டான்ஸா?
ஆ
ஏண்டி இந்த பக்கம் இருக்கிறே வேண்டாம் அப்படியே போங்கிற, இவங்களையும் வேண்டாம் அப்படியே போங்கிற, எல்லாம் போயிட்டு யாரை வச்சுட்டு கூத்தாடுறது?
ஆ ஆ அப்படி சொன்னா அப்படி சொன்னா டேய் கை திருப்பினா பொம்பளை பிள்ளைங்க டான்ஸ் ஆட அப்படி கையை திருப்பிக்கிட்டு தான்டா பொண்ணு டான்ஸ் ஆடுவாங்க.
எல்லாம் போயிட்டு தான் இருக்கிறாங்க. கை திருப்பி திருப்பி காமிச்சிட்டு இருக்கிற. இந்த டான்ஸ் எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா அப்படின்னா சொல்லு, வேற டான்ஸ் ஆடுறேன்.
ஆமா, என்ன டான்ஸ்?
கிருகிரு வெங்காயம்.
இருக்கிற வெங்காயம்.
ம் அப்படியே கிரு கிருன்னு ரவுண்ட் அடிக்கும், உனக்கே கிருகிருன்னு வரும்.
அப்படி ஒரு டான்ஸ் வச்சிருக்கியா? அதை நான் பார்த்துட்டா ஆடு பார்க்குறேன். ஆ ஆட்டு கரெக்டாக ஆடணும்.
ஆடிட்டா கரெக்டாக ஒன்று பாப்பாரு.
ஆடிக்கிற ஆடு கண்டார ஓ.
ஏய் போடி, ஏய் இழுத்து போடு, போடி போடினா, ஏ போடி கண்ணால.
இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இருந்த புண்ணிய சபைக்கு எனது முதற்கண் பணிவான வணக்கம். வீட்டு வேலைக்கு ஆள் கூட்டிட்டு வர சொல்லி புரோக்கர் கிட்ட அட்வான்ஸ் கொடுத்து அனுப்புனேன்.
ஆட்டமா வந்துட்டம்மா.
ஏன்னா அண்ணா வீட்டு வேலைக்கு ஆள் கேட்டிருந்தல, எங்க ஆளு?
பாப்பா. ஆமா, ஆளு கேட்டா காலு போடுது,
ஆள் எங்க?
அடா பகல் அனுப்பு.
கொடுத்துச்சு. ஓய், பகல் நினப்பு, பகல்ல தூங்கினா பரவாயில்ல, கண்ணு முழிச்சிட்டே இருந்தா அப்படிதான் இருக்கும்.
ஆமா கொஞ்சம் அம்மா அந்த அம்மா அப்படிதான். பின்ன என்ன?
பாப்பா ரெக்கார்டு.
ஏமா ஓய், அதுல தான் விட்டோம், ரெடி ஆயிடுச்சு.
ஓய் பெதலொட்டம் வீட்டுக்கு ஆள் எங்கடா? ஏன்னா ஆள் கூட்டிட்டு வர சொல்லி மூணாயிரம் அட்வான்ஸ் கொடுத்தல, ஆளு வரல, பொண்ணு வரல, பணமும் வரல, என்னதான் ஆச்சு?
ஆ ஆமா, மூவாயிரம் ரூபா கொடுத்தேன், நாலாயிரம் ரூபா செலவாச்சு.
ஐயோ அப்புறம்
நான் போகாத ஊர் இல்லை, தேடாத நாளே இல்லை.
ஆ ஆ புடிச்சிட்டு வந்துட்டியா?
வரும்போதுங்க பிடிச்சிட்டு வந்துட்டேன். ஆமா, உள்ளார இருக்குது.
எங்க இருந்து புடிச்சிட்டு வந்த? அப்படியா?
ஆமா, அழகுன்னா அழகு.
நல்லா புள்ள அழகா இருப்பாள்ல? ஆ ஆ
அங்க வந்துட்டா வச்சுக்கோங்க, இந்த அஞ்சு லைட்டு பிடிச்சி கப்பு நான் பண்ணணும், அப்படியே தக தக தான் மின்னிட்டே வருவா.
ஏன் அப்படியா?
ஆமா, நீங்க போய் உட்காருங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
ஏ கூப்பிடுங்க, நான் பார்க்கலாம் அவள. ஆ ஆகட்டும்.
அண்ணா பாப்பா ஓடியா. அண்ணா அக்கா, நீ வந்தாதால மழை பெய்யுது. நாசமா போனவளை
சொறி நிறுத்து.
கோயிலுக்கு உரிமை வச்சுக்கிற மாதிரி. அக்கா
பின்னாடி சொரிஞ்சின்னா ஓடி போயிடுவாங்க,
பொரியாத ஓடி போயிடுவாங்களாம்.
ஓடி போயிடுவாங்க.
அகோ அக்கா, ஏ நல்லா தானே இருக்குது. லைட்டுக்காரு கட்டு. ஆமாயா, அந்த நாலு ஒயர் எடுத்து வெய்யு,
சேட்டாவை கையில் எடுத்துட்டு போ. நீ முதல்ல சேட்டாவை கையில் எடு, அப்புறம் தான் அங்கே நடக்கும் கம்முன்னு.
டாட்டா கையில் எடுத்துடலாம்.
ஆமாம்,
ஏன் நல்லா தானே எரியுது, ஏன் சண்டைக்கு போடுறான்? அகோ என்னடா அந்த லேடி சண்டைக்கு வர, அந்த லேடி ஐயோ கண்ணு. அக்கோ
யாருடா அக்கா? ஏ ஆறு போய் அக்காங்கிற சீப்பாட்டு சின்னப்பாட்டு ஊருக்குள்ள வந்து திரும்ப ஆளை பாரு, மொவரை பாரு, எங்க பாரு, எடப்பாடி வந்து அக்கா பொக்கான்னு கூப்பிடுறேன்.
நீதாக்கா நீதான்.
நான் உன்னை விட மூத்த அக்கா ஒரு மானம் போயிருவேன். மூஞ்ச பாரு, மொவரை பாரு, என் இதாட்டம். ஆறா உனக்கு அக்கா?
என் மூஞ்சி உன் இதாட்டம் இருக்குதா?
நான் உனக்கு பின்ன அக்காவா?
அக்கானை கூப்பிடக்கூடாதா?
அந்த அளவு உன்னை விட மூத்தவளா?
வேற எப்படிதான் உனக்கு கூப்பிடுறது?
அப்படி கூப்பிடாத நீ மானம் கட்டவன.
சரி சரி வயசுக்கான சின்னதா,
பதினாறு வயசு போய் எப்படிடா அக்காங்கிற?
சரி வயசுக்கான சின்னதா இருக்குமா இருக்குது.
ஆ
கண்ணே தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆ சொல்லு.
ஏய் மனுஷார சொல்லு, நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் ஓ மொவர கட்டுறது நான் உனக்கு தங்கச்சியா?
இது விட இது மோசமா போயிடுச்சு.
என்ன போய் தங்கச்சிங்கிற?
அப்படி கூட்டானு சண்டைக்கு வரா. அம்மா என்னை பெத்தவளே
இரு தூக்கி பிடிக்கிற குமிச்சு கடிப்ப.
போ கன்றா.
அவன் வாய் கொண்டு வந்து எங்க வைக்கிறான் பாரு.
ஏ அதென்ன கடிக்கிறது பண்ணே வச்சிருக்க?
என்னை பார்த்தா அம்மா பாட்டமா இருக்குது.
அம்மா தானே இருக்கிற பை. ஆ பண்ணி அரவாக்கடை கருகுன்னு மாதிரி இருக்குது.
பைத்தியக்காரா, இது பாரு புள்ள பார்த்தா ஒரு மாதிரி தெரியுது.
மூடி எனக்கு பிசுவான வந்துட போகுது.
பின்ன அம்மான்னு கூப்பிடுற?
அம்மானு கூப்பிடக்கூடாதா?
நான் இன்னும் வயசுக்கே வரல.
வயசுக்கு வரலையா? ஏ
ஆடி முடிஞ்சு ஆவணியில் வரலான்னு இருக்கிறேன்.
அப்பதான் வருவியா?
ஆ அப்பதான் நான் கட்டிக்கு போறவன் வெளியில இருந்து வருவான்.
அப்ப யார் வரா? உனக்கு கல்யாணமா?
ஆ எங்க பெரிய மூட்டு பையன்.
யார கட்டிக்கிற? ஓங்கி அரைஞ்சுன்னா காய் கிழிஞ்சிட்டு போயிடும்.
யா
பெரிய மூட்டு வாய் அண்ணன் மாறாவது எப்படி கல்யாணம் பண்ணிப்ப?
என்ன ஆகுது?
அண்ணன் மாறாவலியா
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன்.
அதோட விடு.
ஆயிரமே இருந்தான்னா அண்ணன் அண்ணன் தான்
ஐயாயிரமே இருந்தாலும் கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
புருஷன்.
அதோட விட்டுரு.
கண்ணு முறையில கண்ணு
முறையெல்லாம் சுடுகாட்டுக்கு போ.
சுடுகாட்டுக்கு எதுக்குடிய?
அங்கே பழைய முறமெல்லாம் பாடம் மாத்திட்டு கிடக்கும். முறை இல்லையா?
எப்படியோ அண்ணனே கட்டி நாசமா போனி.
ஆ ஆ பின்ன யார் பொம்பளைக்கு என்ன?
பொம்பளை பாரு, லட்சணத்தை பாரு. என்ன நீ பொம்பளை நீங்க?
ஆ யார?
ஆ வாய்க்கா கண்ணு.
ஆ
அந்த பொம்பளைக்கு தான் உழுவுது.
இருங்கண்ணா, இருங்க. இன்னும் கவுண்டவளை சேர்ந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய என் கெராகி யார்?
ஆ ஆ கராகி.
செந்தில்.
ஆமா அவரு கராகி தான்.
ஏண்டா டேய், நீ கிறக்கியாடா? ஏண்டா கோமாளிக்கு நீ கிறக்கி?
வீட்டுக்காரம்மா பார்த்துச்சு.
யார்? செந்தில் அண்ணன் அவர்கள்.
ஆ ஆ ஆ
செந்தில் அவர்கள் எனக்காக ஐம்பது ரூபாய் நன்கொடை புக்கிங் பண்ணியிருக்கிறார்.
ஆஹா, உன்னோட கிராக்கின்னு சொல்லு, என்னோட உன்னோட கிராக்கின்னு சொல்லு.
புக்கிங்க எது
அது எங்க பெரிய பொண்ணு பையன் தான்.
வீட்டுக்காரம்மா பார்த்துச்சுன்னா வேகமாக எடுத்துட்டு வந்துடும், உன்னை பிடிச்சி விட்டுரும்.
எதுக்கு?
எதுக்கு?
அது ஏற்கனவே புக்கிங் ஆயிருச்சு.
ஆ
அவர்களுக்கு நம்முடைய செந்தில் அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.
ஆ சார்பாக நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்
என்னடி அழகு, வெங்காய அழகு நீ.
எங்க அழகா?
ஆ என்ன
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓரை கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓரை கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. கூட மேல கூதி வச்சு குச்சி காட்டுல போய்
ஏய் கூட மேல கூட வச்சு தண்ணி பாடுவாங்க. நீ என்னத்திரி கொண்டு வந்து வைக்கிற?
சினிமா பாட்டு நல்லா பாடுவேன்.
இந்த பாட்டு வேண்டாம்.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலையே வசதியான சேலையே, வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைய ஜிங்குச்சா ஜிங்குச்சா, உங்க அப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா ஏ தொங்குச்சா.
ஏய் என்னடி தொங்குச்சா கிங்குச்சான்ட்டு இருக்கிற?
இதெல்லாம் எந்த பாட்டு பாட்டா வேணாங்களா?
இந்த பாட்டு வேண்டாம்.
இது வேணாமா?
ஆஹா, தொங்குற பாட்டெல்லாம் வேண்டாம்.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா கொஞ்சம் ஊத்திக்குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா என் சூத்தக்கடி மாமா.
ஆமா கண்ணே.
என் ஊரு தூத்துக்குடி.
ஏய் பாடினா உனக்கு கொன்னே போட்டுருவேன்.
என்ன இந்த பாட்டு வேணாம்?
ஏண்டி ரெண்டு பாட்டு பாட்டுனா மனசார ஏத்துக்கிற. திரும்ப உனக்கு எங்கடி சூத்து இருக்கிற கடிக்கிறதுக்கு?
இதுவும் பிடிக்கலையா?
இதுவும் முடிக்கல.
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கோடி, நான் கொஞ்சம் கிளி என் இஷ்டப்பாடி வா குஞ்ச பூடி, நீயாச்சி நானாச்சி.
நான் கொடுத்து விட்டு நான் என்ன பண்ணுவேன்? இருக்கிறத ஒண்ணு வச்சுட்டு இருக்கிறேன்.
என்னப்பா இவங்கிட்ட ரோதனையே போச்சு.
உங்ககிட்ட தாண்டி ஓத்துற மாதிரியா போச்சு.
யாரு?
நல்ல பாட்டா பாடுறீ.
ஆ ஓ அப்பா, இது வேணாமா?
ஆ அப்ப ஆஹா ஊத்திக்க மாமா.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊருக்காயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊருக்காயா நான் இருக்கேன். நார்த்தங்காய் வேணுமா, எலுமிச்சங்காய் வேணுமா, புளிஞ்சிக்காய் வேணுமா, கொய்யா பழம் வேணுமா, இஞ்சி பூண்டு எத்தனையோ இருக்கு. எட்டு வகை ஊறுகாய தொட்டு பாறையா, இல்ல கிட்ட வந்து ஏன் கூதிய நாக்கி பாறையா. ஊத்திக்க மாமா.
ஏய் ஓங்கி அரைஞ்சு விடு காது காதா.
சாக வேண்டியதுதான்.
அங்கிருந்து வண்டி ஏறிட்டு வந்து உன்னை நக்கிறதுக்காக அங்க வந்தேன்.
மோந்து பார்த்தாலும் செத்து போயிடுவான்.
எந்த பாட்டு பாடினாலும் வேணாம் உனக்கு. இந்த சினிமா பாட்டெல்லாம் பிடிக்கல.
ஆஹா வேற பாட்டு பாடு.
ஆ இது
தெம்மாங்க பாட்டு பாடு. ஆ அப்படி பாடு.
அப்படி கேளு. சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க மாமா, சோறு சமைச்சிருக்க. சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா, சாப்பிட வாரீங்களா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏன்
ஏண்டி வயசுக்கே வரல, பண்ணிக்கு வர மாதிரி சரு சருன்னு நல்லா வருது.
இதெல்லாம் கம்ப்யூட்டர் பால்
பால் கம்ப்யூட்டர்ல இருக்கும்.
அப்படிதான் வரும். அது இருக்கட்டும், உன்னை வேலையோட சொன்ன விட்டியா?
ஆ வேலை விட்டா நான் ஜீகத்தை தான் கிடக்கணும்.
அட வீட்டு வேலைக்கு ஜாயிண்ட் பண்ணி விட சொன்னேன்.
ரெடி ஆயிடுச்சு.
எங்க?
மகாராணிகிட்ட வேலை அருமையான இடம், ஒடுக்கமான இடம்.
நல்ல இடமா? ஒழுக்கமான இடமா? ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமாம், போனோன்னு கொடுத்துக்கலாம். ஆமாம், வா போலாம்.
போலாமே.
ஓ ஓடியாமா ஓய்,
எங்கடா வருது புள்ள? எங்க கூட்டிட்டு வா, நல்லா அழகு காட்டி வர சொல்லு.
உள்ள வந்துடுச்சு. எப்படி வருது? அழகா வருமாறு அழகு அழகு.
ஆ
நிலாவும் தெரியும், துளியும் விழுவும்.
அக்கா அக்கோ பாபா அக்கா பாபு,
யா
ஏண்டி இப்படி எருமையாட திரும்புற?
கூப்பிட்டியா?
அங்க பாரு ராணியம்மா தான் கணக்குது, அங்க நிக்குது.
எங்க இது? ஆ இது ஆணியம்மா.
ராணியம்மாடி ஆணியம்மா இல்ல.
ஆ இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
போனோடனே ஓ அழகு போய் காட்டு.
ஆ அப்புறம் எல்லாம் பொறாமப்படுறாங்க, நாம் இப்படி அழகா இல்லையேன்னு.
என்னன்னு
ஆ இது ஆணியம்மா என்ன பண்ணிட்டோம்?
அதெல்லாம் வராது கண்ணு. ராணியம்மா போனோடனே உன் அழகு மொத்தத்தையும் போய் காட்டு, உனக்கு வேலையாம்மா.
ஆ அழகு காட்டுனா அப்படியா?
ஆமா.
சரி சரி, அழகு காட்டிட்டு வரேன்.
ஆ ஓ பொண்ணு வருது.
ஆ
ஆ ஆ கரெக்டு, அதே தான்.
ஆ ஆமா, அதே வாய்தான்.
ஐயோ அம்மா, ஏன்னா அண்ணா, ஏன்னா அண்ணா வீட்டு வேலைக்கு ஆள் கேட்டா சுடுகாட்டுல பாதி வந்து வேகாத ஒரு பொண மாதிரி ஒருத்தி கூட்டிட்டு வந்திருக்கிற.
ஓய் ஆ போனம்மா.
ஆ
ஆ
அழகாடுத்தனா போய் பேயாட்டு நிக்கிற.
இது அழகு காட்ட சொன்னேன்.
பொண்ணோட அழகு அப்படிதான்.
ஏண்டா
ஆப்பிள் ஐபோன்.
ஆ
ஏண்டா என்னடா இப்படி பேய் மாதிரி வர்ற?
ஆ வேற எப்படி வருது கண்ணு?
நல்லா சிரிச்ச முகமா வர சொல்றான்.
சிரிச்சுட்டு போதாமா.
அது திருச்சிக்கு போறதா?
திருச்சிக்கு போகாத, பஸ் இருக்காது.
ஆ சிரிப்பு, சிரிக்கிற பாரு.
சிரிச்சுட்டு போ. ஆமா. ஆ சீரழிட்டோம்.
ஆ.
ஐயோ ஐயோ, எப்படி வரா பாருங்க, பயம் கொடுத்துற மாதிரி.